Mohan டைரக்ஷனில் ரிச்சர்டோடைய நடிப்பில் draupadi two படம் வந்து ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் ரிச்சர்ட் அவர்கள் சமீபத்தில் தான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அந்த ப படத்தில் இருக்கிற பாடல் வந்து வெளியிடுறாங்க, chinmayee அவர்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாடல் வெளிவந்த கொஞ்ச நேரத்திலேயே chinmayee அவர்கள் மன்னிப்பு கோரி வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காங்க. அதாவது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் பாடியே இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதாவது, பல்வேறு பாடல்களை பாடும்போது அது எந்த படத்திற்காக அப்படின்றத கூட இசையமைப்பாளர்கள் தெரிவிக்க மாட்டாங்க. பதினெட்டு வருடங்களாக எனக்கு தெரிந்த ஒரு இசையமைப்பாளர் ஜிப்ரான் இந்த பாடலை பாட என்னை அழைத்த போது வழக்கம் போல சென்று பாடி கொடுத்து வந்துட்டேன். ஆனால் இதன் நோக்கத்தை இப்போ தான் நான் வந்து தெரிந்து கொண்டேன். முன்பே தெரிந்திருந்தால் நான் ஒருபோதும் இந்த பாடலை நான் பாடி சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். ஏனெனில் அந்த கருத்தியல் என் கருத்தியலுடன் முற்றிலும் முரண்படுகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இந்த பாடலை நான் வந்து பாடினதுக்கு என் கோனே அப்படின்ற பாடலை நான் வந்து பாடினதுக்கு மன்னிச்சுக்க மன்னிப்பு கோரி நான் வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து chinmayee அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.